மத்தியில் ஆளக்கூடிய பாஜக ஒன்றிய அரசாங்கம் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை வஞ்சிச்சுக்கிட்டே இருக்காங்க. மாற்றான் வீட்டு பிள்ளை போல அவங்க நம்மளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நாங்க இந்தியாவுக்குள்ள தானே இருக்கிறோம், நாங்கள் வரி செலுத்துறோம், ஆனால் எங்களுக்கான வரி வருவாயை, எங்களுக்கான வரி பகிர்வை கொடுப்பதற்கு பாஜக அரசுக்கு மனம் வரல அப்படின்னு கடந்த காலங்களில் திமுக தொடர்ச்சியாக குற்றம் சாட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமேட்டு அப்பாவும் மகனும் நேரடியாக போய் முதல்வர், துணை முதல்வர் எல்லாரும் modi அவர்களை சந்திச்சாங்க. எங்களுக்கான நிதியை ஒதுக்குவதற்கு நாங்கள் பல கோரிக்கைகளை வச்சிருக்கிறோம், அதன் மூலியமாக தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி பகிர்வை கட்டாயம் நாங்கள் வாங்கிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பேரிடியாக இந்த முறையும் பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை மத்திய ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு கொடுக்க முடியாது. முன்னாடிலாம் வந்து மறைமுகமாக அது மற்றவங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டு எங்கள்கிட்ட காசு இல்லை, அடுத்த முறை வரும்பொழுது பார்ப்போம் அப்படின்னு எப்பவுமே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் அதே போல நரேந்திர modi அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இப்படி வழக்கமாக சொல்றது வழக்கம். ஆனால் இந்த முறை நேரடியாக மத்திய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாரு, மாநில அரசுக்கு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை நாங்கள் விடுவிக்க போறது இல்லை, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த நிதியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு ரொம்ப கடுமையா பேசியிருக்கிறாரு. சரி, ரொம்ப கடுமையா பேசுற அந்த மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கும் அவரை சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் உங்களுக்கும் ஒரே ஒரு கேள்வி, ஏன்னா அப்ப முட்டு காசை எடுத்து எவன்டா கொடுக்கறதுக்கு யோசிக்கிறது? அனைத்துலகும் அசுரனின் வணக்கம். தொடர்ச்சியாக மத்திய ஒன்றிய அரசாங்கம் இந்த மாதிரி வஞ்சனையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. அதுல குறிப்பாக இப்போ ஒரு திட்டம் ஒன்று சொல்றாங்க, அது வந்து சமக்கர சிக்ஷா அப்படின்னு. நல்லா சமக்கர சிக்ஷாவோ இல்ல அமுக்கிற சிக்ஷாவோ நல்லா அமுக்கிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்குவோம். அந்த நிதியில கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு வர வேண்டிய பகிர்வு. அந்த சமக்கர சிக்ஷா அப்படிங்கிற அந்த திட்டத்தின் கீழே நடத்தக்கூடிய பள்ளிகள், அதாவது மாநில அரசு நடத்தக்கூடிய பள்ளிகள்ல நாற்பது விழுக்காட்டு முதலீட்டை மாநில அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளணும், அறுபது விழுக்காடு மத்திய ஒன்றிய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளணும். இதுதான் அந்த திட்டத்தினுடைய விதி. அதன் அடிப்படையில மாநிலத்தில் இருக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்வி நிலையங்கள்ல மாணவர்கள் சமமாக சம வாய்ப்பு கல்வியை வழங்குவது, அதுதான் அந்த திட்டத்தினுடைய முதன்மையான நோக்கம். அதே போல ஒன்பதாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தொழில் திறன் கல்வியை ஊக்குவிக்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய சிறப்பு அம்சம். அதாவது பள்ளியை விட்டு வெளியே வரக்கூடிய மாணவர்கள் கையில ஒரு தொழில் வச்சுக்கணும், அவங்க தொழிலையும் பார்த்துக்கலாம், படிக்கிறதும் படிச்சுக்கலாம். அப்ப அந்த தொழிலில் அவர்கள் மேம்பட்ட நபராக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு, அந்த தொழில் சார்ந்த அடுத்த படிப்புகள் அவங்க படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இந்த சமக்கர சிக்ஷாங்கிற இந்த திட்டத்தை, அதாவது மூன்று திட்டங்களை சேர்த்து ஆசிரியருடைய தகுதி, அவங்களுடைய பயிற்சி, அதே போல மாணவர்களுக்கு ஆறு வயதிலிருந்து பதினாலு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் கட்டாய இலவச கல்வி திட்டம், இப்படி ஒரு ரெண்டு மூணு திட்டத்தை சேர்த்து தான் இந்த சமக்கர சிக்ஷாங்கிற திட்டத்தை மத்திய ஒன்றிய அரசாங்கம் உருவாக்குது. அப்ப இந்த ஒன்றிய அரசாங்கம் உருவாக்கிய இந்த திட்டத்தின் கீழே இங்கு மாநில அரசுகள் செயல்படலை அப்படின்னா நிதியை கொடுக்க வேண்டாம். இப்ப நாங்க ஒரு திட்டம் அறிவிச்சிருக்கிறோம், இந்த திட்டத்தின்படி இந்த பள்ளிக்கூட கட்டடத்துல இத்தனை வகுப்பறை இருக்கணும், இத்தனை மேசைகள் போடப்பட்டிருக்கணும், இத்தனை ஆசிரியர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கணும், இத்தனை மாணவர்கள் குறைந்தபட்சம் படிக்கணும், இத்தனை பேருக்கு வந்து இந்த மாதிரி சுற்றுப்புற சுகாதாரம் இருக்கணும், அங்கு கழிவறைகள் இத்தனை இருக்கணும். அப்படி அந்த திட்டத்தில் இப்படி எல்லாம் சொல்லி இப்ப தொழிற்கல்வி கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்கள் அப்படின்னா ஒரு பள்ளிக்கூடத்திற்கு மூணு பேர் கட்டாயம் இருக்கணும், அவங்க அந்த தொழில் துறை துறையில மேம்பட்டவர்களாக இருக்கணும், அதுல அவங்க படிச்சவங்களா இருக்கணும், இல்ல பிஹெச்டி பட்ட படிச்சவங்களா இருக்கணும், இல்ல அவங்க வந்து அதுல பிஎட் கூட பண்ணிருக்கலாம். அப்படி நீங்க ஏதாவது ஒண்ணு அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். அந்த மாதிரி திட்டத்தின் கீழே அதுல செயல்படலை அப்படின்னா நிதி கொடுக்க முடியாது, நீ வந்து என்னுடைய கட்டமைப்புக்கு நீ வந்து ஒத்துழைக்கல, நாங்க சொன்ன கட்டமைப்புல அந்த பள்ளிக்கூடம் இல்லை அப்படின்னா இப்ப தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லியிருக்கிறத நாம ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது அதை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த திட்டத்தில் நாங்க நிதி ஒதுக்குவோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இப்ப ஏற்கனவே பிஎம்ஸ்ரீ அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு. அந்த பிஎம்ஸ்ரீ திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, கேந்திர வித்யாலயா, நவோதயா போன்ற பள்ளிகளை எல்லா மாநிலத்திலையும் கொண்டு போய் அதை வைக்கணும். அந்த பிஎம்ஸ்ரீங்கிற திட்டத்துல முழுக்க முழுக்க இந்த தேசிய கல்விக் கொள்கை, அதாவது புதிய கல்விக் கொள்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்ட பள்ளிகள் தான் அந்த நவோதயா பள்ளிகளும் அதே போல அந்த திட்டமும். அந்த திட்டத்தின் கீழே தமிழ்நாட்டில் பள்ளிக்கூடங்களை திறக்க மாட்டோம், எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும். ஏன்னா தேசிய கல்விக் கொள்கையில நீங்கள் கொண்டு வந்திருக்கிற மாறுதல்ல மும்மொழி கொள்கையை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க, இருமொழி கொள்கையை தான் தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டிருக்குது. மும்மொழி திணிப்பை அது எந்த மொழியாக இருந்தாலும் மாணவர்கள் விருப்பத்திற்கு மாறாக நீங்க கொண்டு வந்தா நாங்க ஏற்க மாட்டோம் அப்படின்னு ஏற்கனவே தமிழ்நாடு அரசாங்கம் தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அப்ப அந்த பிஎம்சி திட்டத்தினால தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியை கொண்டு வந்து திணிக்க முடியல. தேசிய கல்விக் கொள்கை புதிய கல்விக் கொள்கையாக மாற்றி ரெண்டாயிரத்தி இருபதுல வெளியானதுல அதுலயும் இந்தியை கொண்டு போய் தமிழ்நாட்டில் திணிக்க முடியல. என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டில் இருக்கிறவன் இந்த இந்தி திணிப்பு அப்படின்னு வரும் பொழுது ஒட்டுமொத்தமாக சேர்ந்து நின்றுறாங்க. எங்களுடைய தேசிய மொழியாக நாங்கள் அறிவித்த இந்த ஹிந்தியை, அபிஷியல் language ஆக நாங்கள் அறிவித்த இந்த ஹிந்தியை தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற வைத்தறிச்சல்ல தான் இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை கொடுக்க முடியாது அப்படின்னு எகத்தாள வெங்காயமாக திரு மத்திய இணை மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்கிறார். இப்ப தர்மேந்திர பிரதான் உள்ளிட்ட இந்த ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கிட்ட கேட்கிறோம், நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை அம்மையார் நிர்மலா சீதாராமன் ஊறுகா போட்டு அவங்க சம்பாதிச்ச பணத்துல கொடுக்குறீங்களா? இல்ல ஐயா நரேந்திர modi அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர், உலகம் போற்றும் தலைவர்னு நீங்கள் போற்றி போராடக்கூடிய பாராட்டக்கூடிய அந்த நபர் இருக்கார்ல, அவர் போய் குஜராத்ல டீ கடையில போய் டீ வித்து காசு கொண்டு வந்து கொடுத்தாரா? ரயில்வே ஸ்டேஷன்ல பிச்சை எடுத்து கொடுத்தாரா? இல்ல அமித்ஷா வந்து நல்ல முட்டை மந்திரிச்சு வச்ச மாதிரி இருப்பாப்ல, எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு வச்சு முட்டை மந்திரிச்சு அம்மன் படத்துல ஜண்டா மாத்திரை அப்படின்னு அந்த மாதிரி எதுவும் தொழில் செஞ்சு அந்த பணத்தை கொண்டு வந்து நீங்க ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி கொடுக்க போறீங்களா? எங்களுடைய வரிப்பணத்தை, தமிழ்நாடு அரசாங்கம் கட்டுகின்ற வரிப்பணத்தை, தமிழ்நாட்டு மக்கள் கட்டுகிற வரிப்பணத்தை எடுத்துட்டு போய் அதை நான் பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்குறேன்னு சொல்லி அதை ஒதுக்க முடியாது அப்படிங்கிறது இது எகத்தாளம் தானே. எவன் அப்ப முட்டு காசை எடுத்து வச்சுக்கிட்டு யார் இங்க கேள்வி கேட்பது அப்படின்னு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறார். அது இப்ப ஒருமையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப சமீப காலத்துல பார்த்தா நாங்க பேசினா ஒருமையில பேசுறாங்க, இங்க பாருங்க ஒரு மரியாதை இல்லை, ஒரு மட்டு இல்லை, ஒண்ணுமே இல்லைங்க, இவங்க இப்படிலாம் பேசுறாங்கன்னா யார் பேசினாலுங்கண்ணா மரியாதையா பேசணுங்கண்ணா அப்படின்னு பேசின நபர்கள் எல்லோரும் இன்னைக்கு ஒருமையில திட்டிக்கிறாங்க ரெண்டு பேரும். அதாவது இந்த புதிய கல்விக் கொள்கை, இந்த இருமொழி கொள்கை, இந்த விவாதத்துல முன்னுக்கு பின் முரணாக பேசுறாங்க, அவங்க போடா வாடான்னு பேசிக்கிறாங்க, ஒருமையில பேசுறாங்க. அது எப்படியோ பேசிட்டு போகட்டும். இப்ப நமக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, இந்த சமக்கிர சிக்ஷாங்கிற திட்டத்திற்கு முன்பாக இப்ப தர்மேந்திர பிரதான் சொல்லி இருக்கிறது எஸ்எஸ்ஏ அப்படிங்கிற சர்வ சிக்ஷா அபியான் அப்படிங்கிற இந்த திட்டத்தின் கீழே வரக்கூடிய நிதியை கொடுக்க முடியாது. அது என்ன திட்டம் அப்படின்னா, ஆறு வயதிலிருந்து பதினாலு வயது வரை இருக்கக்கூடிய எல்லா பள்ளி மாணவர்களுக்கும் கட்டாய இலவச கல்வி கொடுக்கணும். அதுதான் அந்த திட்டத்தினுடைய நோக்கம். அந்த தொகையை தான் பிடிச்சி வச்சுட்டு கொடுக்க முடியாதுங்கிறீங்க. இங்க தமிழ்நாட்டில் ஏற்கனவே அந்த ஆறுல இருந்து பதினாலு வயது வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கட்டாய கல்வி, அதுவும் இலவசமாக அரசாங்க தரப்புல இலவசமாக தர்றதாக சொல்றாங்க. அந்த அரசாங்கத்தினுடைய கட்டடங்கள், அரசாங்கத்தினுடைய பள்ளிக்கூடங்கள் ஒரு பக்கம் தரமா இல்லை, அந்த கருத்துக்கு நம்ம போக வேண்டாம். ஆனா அந்த திட்டத்தை முறையாக இந்தியாவிலே செயல்படுத்தி இருக்கிறது குறிப்பாக தமிழ்நாடாகத்தான் இருக்கும். இன்னொன்னு கேரளாவாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த ரெண்டு மாநிலம் நீங்க லிட்ரஸி ரேட் எடுத்து பார்த்துக்கிட்டா கூட இங்க கேரளாவை அடுத்து தமிழ்நாடு தான் இருக்கு. கேரளா முதல் இடத்துல இருக்குது, கே தமிழ்நாடு அதுக்கப்புறம் இருக்குது. அதாவது தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும். அப்ப கல்விக்கு இங்க முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னு தெரிந்தும் அந்த நிதியை கொடுக்காமல் வஞ்சிச்சுட்டா இங்க பள்ளிக்கூடங்களை இழுத்து மூடிட்டு தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டு உடனடியாக இங்க வந்து எல்லா வேலையும் செஞ்சிருவாங்க, நம்ம சொல்ற ஹிந்தியை கொண்டு போய் தமிழ்நாட்டில் திணிச்சிடலாம் அப்படின்னு குறுக்கு புத்தின்னு சொல்லுவாங்க இல்ல, ஊர்காட்டிலாம் சொல்லுவாங்க. இந்த ஒரு சில பேருக்கு குறுக்கு புத்தி இருக்கும். அந்த மாதிரி ஒரு குறுக்கு புத்தியை தான் இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் கையாண்டுகிட்டு இருக்கு. நீங்கள் சொல்லுகின்ற அந்த மும்மொழி கொள்கைக்கு வரும். தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்கல, நீங்க புதிய தேசிய கல்விக் கொள்கை ஏற்க முடியாது. ஏன்னா கல்வி என்பது மானுட உரிமை, அதை எங்களுடைய மொழியில நாங்க படிக்கணும், எங்களுக்கு தகுந்தவாறு அதை நாங்க கொண்டு வரணும். அதை பொதுப்பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவதுதான் தமிழ்நாட்டினுடைய நோக்கம். அதை திமுக செயல்படுத்துவதோ செயல்படுத்தலையோ, இல்ல அதிமுக செயல்படுத்துமோ செயல்படுத்தாதோ, இங்கு Tamil தேசியம் பேசுகின்ற நாங்கள் சொல்றோம் தெளிவாக, மாநில பட்டியலில் தான் கல்வி இருக்கணும். இங்கு என்ன படிக்கணும், என்ன வரலாறு படிக்கணும், என்ன புவியியல் படிக்கணும், என்ன அறிவியல் படிக்கணும், அதை எந்த மொழியில படிக்கணுங்கிறத நாங்க தான் தீர்மானிக்கணும். படிக்கின்ற நாங்கள் தீர்மானிக்கணுமே ஒழிய எங்கேயோ உக்காந்துக்கிட்டு அடுத்தவன் காசெல்லாம் இந்த மொத்தமாக ஃபண்டு நடத்துறேன்னு சொல்லி மொத்தமாக காசை வாங்கிட்டு திடீர்னு திருடிட்டு ஓடிடுவான்ல, அந்த மாதிரி எங்கள் மாநிலத்துடைய வரிப்பகிர்வை எல்லாத்தையும் எடுத்து ஒன்றா வச்சுக்கிட்டு அந்த காசுல நான் உனக்கு இந்தா இந்த ஸ்கூலுக்கு இவ்வளவு தாரேன், பிஎம் ஸ்ரீல இவ்வளவு தாரேன், அந்த சமக்கர சிக்ஷால இவ்வளவு தாரேன் அப்படின்னு நீங்க ஏன் அதை கொடுக்கணும்? அப்ப மாநில பட்டியலுக்கு கல்வி வரணும். மத்திய பட்டியலில் இருக்கிற கல்வியை பொதுப்பட்டியலில் இருக்கிறத மாநிலத்துக்கு கொண்டு வருவதற்கான திட்டத்தை அமல்படுத்துறதுக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மும்மொழி கொள்கை. இந்த மும்மொழி கொள்கையில என்ன மாற்றம் வந்துட போகுது? இங்கு ஏற்கனவே இருமொழி கொள்கை இருக்கு தமிழ்நாட்டில். இப்ப புதுசா annamalai போன்ற நபர்கள் ரொம்ப படிச்சவர்கள், ஐபிஎஸ் வரைக்கும் படிச்சிருக்கிறாரு, நல்ல பரீட்சையெல்லாம் எழுதினாரா இல்லை திருடி பார்த்து இல்லை பிட்டடிச்சு காப்பி அடிச்சு அப்படி எழுதினாரான்னு தெரியல. ஒரு அடிப்படை அறிவே இல்லாம நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாட்டு வரைவை எடுத்து போட்டு அதுல வந்து மும்மொழி கொள்கையை அவங்க ஒத்துக்கிட்டாங்க. பாத்தீங்களா, நாங்க சொன்னதுதான் இங்க எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. லூசு மாதிரி பேசிட்டு தெரியக்கூடாதானே annamalai அண்ணே. மும்மொழி கொள்கையை நாங்கள் ஆதரிக்கல, இருமொழி கொள்கை தான் இங்கு வேணும். அதுல முதல் மொழியாக எங்கள் தாய்மொழி Tamil இருக்கணும். கட்டாய பயிற்று மொழியாக Tamil தான் இருக்கணும். பயிற்று மொழியாக மட்டும் இல்லை, பண்பாட்டு மொழியாக, வழக்காட்டு மொழியாக, இங்கு எல்லா மொழியாகவும் Tamil மட்டும்தான் இருக்கணும். ஆங்கிலம் ஒரு தொடர்பு மொழி, அது கட்டாய பாடமாக இருக்கலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மற்றபடி நீங்கள் அறிவியலாக இருக்கட்டும் அல்லது புவியியலாக இருக்கட்டும், இந்த மண் சார்ந்த தொழில்முறை இதாக இருக்கட்டும், நாங்கள் பயிற்று மொழியாக தமிழை வைக்கிறோம், ஆங்கிலத்தை கட்டாய பாடமொழியாக வைக்கிறோம். அந்த மூன்றாவது மொழின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அது விருப்ப மொழி. ஒருவேளை எனக்கு தேவைப்படுது, இப்போ ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு ஹிந்தி தேவைப்பட போறது இல்லை, மலையாளம் தேவைப்பட போறது இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு, அதே போல கன்னடம் தேவைப்பட போறது இல்லை. இந்தியாவில் இருக்கிற எந்த மொழியும் வேற எந்த மொழியும் ஐந்தாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிற மாணவர்களுக்கு அது தேவையில்லை. மாணவர்கள் படிப்பை முடித்துட்டு பள்ளி கல்வியை முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அவங்க அடுத்து போக போறாங்கல்ல, அதுக்கு தகுந்தாற் போல ஒன்பதாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அந்த மூணாவது கல்வியை விருப்ப மொழியாக அவர்கள் படிக்கலாம். அது எந்த மொழியோ அது அந்த மாணவர் தேர்வு செய்யணும். அதை தேர்வு செய்ய வேண்டிய அதிகாரம் அரசாங்கத்திற்கு இல்லை. அதே போல இங்க இருக்கிற மத்திய ஒன்றிய அரசாங்கத்துக்கு இல்லை. மும்மொழி கொள்கைன்னு நீங்கள் சொல்றது எல்லாமே புருடாதான். ஹிந்தியை கொண்டு வந்து எப்படியாவது திணிக்கணும், அதுக்காக மும்மொழி கொள்கை. எதுக்காக மூணாவது மொழி? எங்களுக்கு எங்களுக்கு பேசுறதுக்கு, படிக்கிறதுக்கு, எங்களுடைய கனவுக்கு, எல்லாத்துக்கும் எங்களுடைய தாய்மொழி Tamil இருக்கு. நீங்கள் மற்றவர்களோட தொடர்பு படுத்தி பேசுவதற்கு, மற்றவங்க கூட கம்யூனிகேட் பண்றதுக்கு எங்களுக்கு ஆங்கிலம் தொடர்பு மொழியா இருக்குது. இதுல எதுக்காக நாங்கள் ஹிந்தியை படிக்கணும்? எதுக்காக மூணாவது மொழி ஹிந்தி எங்களுக்கு? இப்ப கேரள பார்டர்ல இருக்கிற, இப்போ குறிப்பாக தேனிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் மாணவர்கள், ஒருவேளை அவங்களுக்கு அங்கே வேலை வாய்ப்பு வந்து அங்கே கேரளாவில் கிடைக்கும், அங்கேயும் போய் நம்ம ப கற்றுக்கலாம், அங்கேயும் போய் நம்ம வேலை செய்யலாம் அப்படின்னு நினச்சா அவங்க அதுக்கப்புறமேட்டு மூணாவது மொழியாக விருப்ப மொழியாக மலையாளத்தை தேர்வு செஞ்சுக்கலாம். அதே போல் ஓசூர் பக்கம், கிருஷ்ணகிரி பக்கம், தருமபுரி பக்கம் இருக்கிறவங்க அங்கிட்டு பக்கத்தில் கர்நாடகாவுக்கு போகலாம், அங்கே போய் நம்ம வேலை வாய்ப்பு தேடலாம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த இடத்துல கன்னடம் தேவைப்படும். அவங்க கன்னட மொழியை விருப்பப்பட்டு படிச்சுக்கலாம், அவங்களுடைய விருப்பம் தான். அதே போல இந்த பக்கம் திருப்பதிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, திருத்தணி பக்கத்தில் இருக்கிறவங்க, அவங்க எல்லாரும் வந்து வேணும்னா தெலுங்கு அவங்க படிச்சுக்கிட்டு போறாங்க, அது அவர்களுடைய விருப்பம். ஆனா சம்பந்தமே இல்லாம எங்கேயோ டெல்லியில உட்கார்ந்துக்கிட்டு அங்க பேசுற ஹிந்தியை தமிழ்நாட்டில் நீங்க படிச்சே ஆகணும் அப்படின்னு வலுக்கட்டாயமாக திணிக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது? இதுல நிறைய விமான நிலையங்கள்ல எல்லா இடங்கள்லையும் ஹிந்தி தான் வந்து இந்தியாவினுடைய தேசிய மொழி. எது தேசிய மொழி? முதல்ல இந்தியாங்கிறது ஒரு தேசமே இல்லை, இது பல தேசங்களின் ஒன்றியம். அந்த புரிதல் முதல்ல வரணும். நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய அம்பேத்கர் அவர்கள் சொல்றாரு, India that is Bharat shall be an union of states தான் சொல்லியிருக்காரே தவிர இதை வந்து ஒரு கண்ட்ரின்னு நீங்க டிஃபைன் பண்ணவே முடியாது. இது பல தேசிய இனங்களின் ஒன்றியம். அப்படி இருக்கும் பொழுது உன் மொழியை நான் படிக்கணும்னா என் மொழியை நீ படி. உனக்கு அவ்வளவு வலிக்குது, உனக்கு அவ்வளவு தூரம் கத்துக்கணும், எங்கள்கிட்ட பேசணும், எங்கள்கிட்ட தொடர்பு கொள்ளணும், எங்கள் தமிழர்கள் மீது நீங்க வந்து அவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னா டெல்லியில Tamil படிக்க வை. தமிழர் நீங்க ஐயா modi தான் சொல்றாருல்ல, உலகில் இருக்க மொழிகள்லேயே மிக மூத்த மொழி Tamil, அது எங்க நாட்டில் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு பெருமை அப்படின்னு பேசுறாருல்ல, அந்த பெருமையை சொல்லுகின்ற இந்த எருமைகள் தமிழ்ல படிங்க, நீ வேணா தமிழை கத்துக்கோ, தமிழை இந்தியா முழுக்க கொண்டு போ, இந்தியாவை கட்டாயமாக இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் தமிழை வந்து நீங்க படிச்சு தான் ஆகணும் அப்படின்னு. என்னுடைய மொழியில கலை இருக்கு, பண்பாடு இருக்கு, நாகரிகம் இருக்கு, கலாச்சாரம் இருக்கு, எல்லாமே இருக்கு, காப்பியங்கள் இருக்கு, எல்லா வரலாறுகளும் எங்க மொழியில இருக்கு. உங்கள் மொழியில என்ன இருக்கு அப்படிங்கிற கேள்வி வரும்ல. இப்ப ஹிந்தியை வந்து நம்ம எதிர்த்து பேசல, ஹிந்தி எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு தேவை மசரு இல்லைங்கிறோம். அந்த மாதிரி ஒரு மொழியை கொண்டு வந்து நீங்க எங்களுக்கு திணிக்கணும் அப்படிங்கிறது எதுக்காக அப்படிங்கிற கேள்விதான் நம்ம இந்த ஒன்றிய ஆட்சியாளர்கிட்ட வைக்கிறோம். எங்களுக்கு எந்த மொழியும் கற்போம், நாம் தமிழர் கட்சியும் அதான் சொல்லியிருக்குது, Tamil தேசியவாதிகள் இங்க இருக்கவங்க எல்லாரும் அதான் சொல்றாங்க. எங்களுக்கு தேவை. இப்போ நான் பிரிட்டனுக்கு போக போறேன் அப்படின்னா அங்க இருக்கிற பிரிட்டன் இங்கிலீஷை நான் படிச்சுக்கிட்டு போறேன். நான் என்ன மொழி வேணுமோ, இப்போ டச்சுக்கு டச்சு வேணுமா நான் படிச்சுக்க போறேன், பிரெஞ்சு வேணுமா நான் படிச்சுக்க போறேன், எனக்கு தேவைன்னா நான் படிச்சுப்பேன் நான் அங்க போகும் பொழுது. ஆனா இங்க உட்காந்துக்கிட்டு அதுக்கு முன்னாடியே இதை படி, அதுக்கு முன்னாடியே இதை கொண்டு வா, இதை ஹிந்தியை படிச்சாதான் நான் காசு கொடுப்பேன், ஹிந்தியை படிச்சாதான் நாங்கள் இதை செய்வோம் அப்படின்னு இப்படி மிரட்டுறது இருக்குல்ல, அது தமிழ்நாட்டில் ஒரு பொழுதும் நடக்காது. இன்னொரு பக்கம் மாநில அரசாங்கத்தை அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது வரிகுடா இயக்கம் நடத்துவேன், வரிகுடா இயக்கம் நடத்தி இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களை நான் பணிய வைப்பேன் அப்படின்னு பேசின திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இப்ப ஏன் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? வரிகுடா இயக்கம் நான் நடத்துவேன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? மாநில அரசாங்கத்திற்கு வர வேண்டிய வரி வருவாய், நியாயப்படி வர வேண்டிய வரி வருவாய் நாற்பது விழுக்காடு நாங்க போட்டிருக்கிறோம், அறுபது விழுக்காடு ஒன்றிய அரசு போடணுங்கிறது தான் ஒப்பந்தம். அப்படி ஒப்பந்தத்தை மீறி நீங்கள் இந்த திட்டத்தில் எங்களுக்கு பணத்தை கொடுக்க முடியாதுன்னு சொன்னா நீங்கள் போட்ட ஒப்பந்த ஜிஎஸ்டியில நாங்கள் உங்களுக்கு வரி கொடுக்க முடியாது, நீங்க எங்கள் வரி வாயை திருட முடியாது, ஒரு பொழுதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு ஏன் உங்களால பகிரங்கமா சொல்ல முடியல? இன்னைக்கு உட்கார்ந்து கடிதம் எழுதிட்டு இருக்காரு மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின். என்ன கடிதம் எழுதுறாரு? தமிழ்நாடு கவலைக்குள்ளாயிருச்சு, கொந்தளிப்புல இருக்குது. அப்போ உனக்கு வலிக்கல, உங்களுக்கு கோபமே வரல. அண்ணாவினுடைய இருமொழி கொள்கையை உடைத்து மும்மொழி கொள்கையாக கொண்டு வந்து தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவோம், புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் அப்படின்னு பேசுகின்ற அவங்க பேசுறத நீங்க கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இங்க நவோதயா பள்ளிகளை தனியார் நடத்துது, அந்த பள்ளிகளை நடத்துறது யாருங்கிறது நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை, உங்க திமுக குடும்பங்களே கூட நடத்தும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு அங்கிட்டு வருமானம் வந்தா போதும், இது எப்படி போனா என்ன, நீ எக்கேடு கெட்டு நாசமா போனா எனக்கு என்ன அப்படின்னு நீங்கள் அமைதியா இருக்கீங்களா? இதே புதிய கல்விக் கொள்கையில இருக்கிற சில நல்லதை நாங்கள் எடுத்து செய்கிறோம் அப்படின்னு இல்லம் தேடி கல்வி திட்டத்தை அமல்படுத்தினது இந்த திமுக. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் சொன்னார்ல, இல்லம் தேடி கல்வி திட்டம்ங்கிறது புதிய கல்விக் கொள்கையில இருந்தாலும் அது ஒரு நல்ல திட்டம் அப்படின்னு நல்ல திட்டம்னு அங்கீகரித்த புரட்சியாளர்கள் தான் இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற இந்த அன்பில் மகேஷ், இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கிற உதயநிதி ஸ்டாலின், இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கிற ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நீங்க தான் புதிய கல்விக் கொள்கையை மறைமுகமாக ஆதரிச்சீங்க. அந்த புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தலைன்னு சொல்லி தான் இப்ப காசு கொடுக்க மாட்டேங்கிறான். அந்த மாதிரி நாங்க சொல்றதை மத்திய ஒன்றிய அரசாங்கம் கேட்கல. ஏங்க கச்சத்தீவை மீட்கணும் மீட்கணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கச்சத்தீவை ஒன்றிய அரசாங்கம் மீட்கலைங்க, இது ஒரு காரணங்க, அதனால நான் உங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது. ஏன்னா ஒன்றிய அரசாங்கம் அப்படித்தானே சொல்லுது.
எந்த திட்டத்தில் நாங்கள் செயல்படுத்தலையோ அந்த திட்டத்தில் பணம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னா பரவாயில்ல. தேசிய கல்விக் கொள்கையை நீ ஏத்துக்கல, அதனால நான் உனக்கு இந்த திட்டத்தில் உனக்கு பணம் கொடுக்க மாட்டேன், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு நான் பணம் கொடுக்க மாட்டேன், மெட்ரோ திட்டத்துக்கு நான் பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவன் இந்த காரணத்தை வச்சு எல்லாத்தையும் சொல்றான்ல. அப்ப நீ சொல்லு, நீ தான் ஆம்பளை ஆச்சுல்ல, உனக்கு தான் கோவம் வரும்ல, நீ தான் சோத்துல உப்பு போட்டு திங்கிறீல்ல, நீ தான் மூணு வேளையும் ஊறுகாவை நல்லா வலிச்சு வலிச்சு நக்கறல, உனக்கு ரோசம் இருக்கும்ல, உனக்கு கோவம் வரணும்ல. அப்ப நீ என்ன பண்ணணும்? கச்சத்தீவை மீட்கலைன்னா உனக்கு பணம் கிடையாது, ஜிஎஸ்டி தர முடியாது. காவிரியில தண்ணி கொடுக்கலையா ஜிஎஸ்டி பணம் தர முடியாது. முல்லை பெரியாறுல எங்களுக்கு உரிமை கொடுக்கலையா ஜிஎஸ்டி பணம் கிடையாது. பாலாற்றில் எங்களுக்கான உரிமைகள் கிடையாதா உனக்கு ஜிஎஸ்டி கிடையாது. கூடங்குளம் அணு உலையை உடனே இழுத்து மூடலையா உனக்கு ஜிஎஸ்டி கிடையாது. நெய் நெய்வேலி பழுப்பு நிலக்கரியில தமிழர்களுக்கு வேலை கொடுக்கலையா உனக்கு ஜிஎஸ்டி கிடையாது. ஒரு ஆண்மகன் அப்படித்தானே முடிவெடுக்கணும். நீ ஒரு திட்டத்தை சொல்லி நீ காசு கொடுக்க மாட்டே, நான் ஒரு திட்டத்தை சொல்லி நான் காசு கொடுக்க முடியாது அப்படின்னு வரிகுடா இயக்கத்தை இப்ப நடத்த வேண்டியதானே. அந்த வரிகுடா இயக்கத்தை நடத்த மாட்டாங்க. ஆனா எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது வாய்களையே பேசுறது. இப்ப இந்த ஐநாக்கள் கூட்டம், திமுக இருக்க ஐநாக்கள் கூட்டம்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, வரிகுடா இயக்கத்தை எப்படி இங்க நடத்த முடியும், இது என்ன நீங்க வந்து அடிமை இந்தியா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா, இது சுதந்திரம் பெற்ற இந்தியா, இங்க அரசியலமைப்பு சட்டம் இருக்குது, அந்த சட்டத்தின்படி தான் நாங்க ஆட்சி நடத்தணும், சட்டத்தின்படி ஆட்சி நடத்தணும்னு தெரியுது இல்ல வெங்காயம். அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும், எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த டகுல் பாஸ் வேலை, இந்த தில்லாலங்கடி வேலை, இதெல்லாம் நீ பேசிட்டு ஆட்சிக்கு வந்திருக்க கூடாது. நீ பேசிட்டு ஆட்சிக்கு வந்தீங்கன்னா வரிகுடா இயக்கம் நடத்து. அதிமுக ஆட்சியில இருக்கும் பொழுது திமுக காரங்கெல்லாம் சொன்னீங்கல்ல, வரிகுடா இயக்கத்தை நடத்த முடியும், உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு வெக்கம் மானம் ரோசம் சூடு சொரணா இதெல்லாம் இருந்தா நீட்டை வந்து நீங்க தடை பண்ண தெரியுமா, உங்களுக்கு அதுக்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு அப்ப நீ பேசுனீங்க. இன்னைக்கு நீட்டை தடை பண்ணிட்டியா? இல்ல இன்னைக்கு நீ புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு மத்திய அரசு இருந்து வர வேண்டிய நிதி பங்களிப்பை வாங்கிட்டு வந்துருவியா? நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் எதுக்கு இருக்காங்க? அங்க போய் பானிபூரி தின்னுட்டு ராஜா அப்படி உட்காந்துக்குவாரு, அது இதுல அந்த சபாநாயகர் இதுல வந்து அப்படி உட்காந்துக்குவாரு, சுமதி அப்படின்னு கூப்பிடுவாரு, சுருதி அப்படின்னு நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் பாராளுமன்றத்துக்கு போறீங்களா? பாராளுமன்றத்துல போய் எங்களுக்கான நிதி பங்கெடுப்பை நீ கொடுக்கலன்னா எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் திரட்டி, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், இந்தியா கூட்டணி எல்லாரையும் திரட்டி வச்சு அங்கே போராட்டம் பண்ணணும். இங்க வந்து உட்காந்துட்டு கடிதம் எழுதுவார், தமிழ்நாடு கவலைக்கு உள்ளாக்கி இருக்கிறது, கொந்தளிப்புக்கு உள்ளாக்கி இருக்கிறது, அப்பம் பண்ண வேலையை அப்படியே மகன் ஐயா கருணாநிதி இருக்கும்போது இப்படியே தான் எந்த பிரச்சனையா இருக்கணும் புல்லு புடுங்கிறதுக்கெல்லாம் கடிதம் போட்டவருங்க கருணாநிதி. சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில புல்லு அதிகமா மண்டிருச்சு, அந்த புல்லை புடுங்குவது தொடர்பாக இங்க இருந்து கடிதம் எழுதுறாரு இந்திரா காந்திக்கு. அந்த புல்லை புடுங்கி எரிஞ்சிட்டு, ஏம்மா புல்லை புடுங்கி எரிஞ்சிட்டு அந்த செலவு இவ்வளவு ஆச்சு, மத்திய அரசு காசை கொடுமா அப்படின்னு கேட்டுட்டு போக முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு அதிகாரம் இல்லை முதலமைச்சருக்கு, எந்த அதிகாரமும் இல்லை. அப்புறம் எதுக்கு இங்கேயா முட்டித்தேய முந்நூறு கோடி ஐநூறு கோடி கொடுத்து பிரசாந்த் கிஷோர்ட்ட கொடுத்து நீங்க எதுக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்? எதுக்கு ஐநூறு கோடி மக்கள் வரி பணத்தை ஒரு கிறுக்கு பைய ஒருத்தன்ட்ட அவன் அந்த தேர்தல் வியூகம் வியூகம் போடுறாங்களாம், அவனுக்கு ஐநூறு கோடியை கொடுத்து எதுக்கு நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்? ஏன்னா உங்களுக்கு மண்டைக்குள்ள ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பிரசாந்த் கிஷோரே வெளிப்படையாக சொல்லியிருக்கான்ல. அப்படி எந்த திட்டத்தையும் எந்த செயல்முறையையும் சரியாக செயல்படுத்த தெரியாத இந்த ஆட்சியாளர்கள் இன்னைக்கு மொழிக் கொள்கை குறித்து பேசுறாங்க. நீங்க தான் அப்பான்னு வேற சொல்றீங்க. இப்ப பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மாணவர்கள்லாம் என்னை அப்பா அப்பான்றாங்க, எனக்கு ஒரே இன்பமாக இருக்கிறது ஐயா அப்படின்னு காதுல தேன் வந்து பாயுதையான்னு பேசிட்டு இருக்கீங்கல்ல.
அந்த பிள்ளைகள், உங்களை அப்பாவாக நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி பணத்தை மத்திய ஒன்றிய அரசாங்கம் கொடுக்க முடியாது. நேரா பிளைட்டை பிடிச்சி போய் சட்டையை பிடிச்சி எங்க அப்பனா இருந்தா கேட்பான், எங்க அப்பா ரோசக்காரன் கோபக்காரன் சோத்துல உப்பு போட்டு திங்கிறவன், எங்க காசை எடுத்துட்டு போய் அறுபது விழுக்காட்டு பணத்தை திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்றியாடா வெண்ணன்னு சட்டையை கோத்து பிடிச்சி சப்பு சப்பு நாலு அப்பு வைப்பான். ஆனா இந்த அப்பா டம்மி அப்பா இல்ல, இது தகரடப்பா. அப்ப இந்த இருமொழி கொள்கையை ஒரு பொழுதும் தமிழ்நாடு விட்டு கொடுக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால எப்படியாவது இவர்களை பணிய வச்சிடலான்னு ஒன்றிய அரசாங்கம் கொல்லைப்புறமாக, இப்ப அதையும் சொல்றாங்க, கொல்லைப்புறமாக வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள். நீ கொல்லப்புறமா வந்தாலும் சரி, கொலகாரனா மாறி வந்தாலும் சரி, ஹிந்தியை தமிழ்நாட்டில் ஒரு பொழுதும் ஏற்க மாட்டோம். எங்களுக்கு தேவையா? டெல்லியை நோக்கி நாங்க போக போறோம், வேலையை தேடி அங்க போக போறோம் அப்படின்னா நாங்க ஹிந்தி கத்துக்கிறோம். இல்ல ஹிந்தி கத்துக்கிட்டாதாங்க இந்தியா முழுக்க வேலை கிடைக்கும் அப்படின்னு பேசுனீங்கன்னா, தமிழ்நாட்டில் மட்டும் ஒன்றரை கோடி வட மாநிலத்தவன் ஹிந்தி தெரிஞ்சவன், ஹிந்தி படிக்க எழுத பேச தெரிஞ்சவன் பானிபூரி விற்கிறதுக்கும் சொற்று விற்கிறதுக்கும் கட்டட வேலைக்கும் பெயிண்ட் வேலைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஏன்டா வரணும்? இந்த கேள்வியை திருவாளர் அண்ணன் annamalai அவர்கள்ட்ட நாங்கள் வைக்கிறோம். ஹிந்தி படிச்சாதான் உங்களுக்கு வேலை கிடைக்கும்னா, ஹிந்தி படிச்சவனுக்கே தமிழ்நாட்டில் Tamil மொழியை கற்றுக்கொண்டு Tamil முதலாளியாக இருக்கக்கூடிய நாங்கள் தான் வேலை கொடுக்குறோம். உனக்கு அங்கேயும் பிச்சை நாங்கள் தான் போடுறோம், வரியும் பிச்சையா நாங்கள் தான் போடுறோம். இந்த எல்லா பிச்சையும் எடுத்துக்கிட்டு பிச்சை எடுக்குமா பெருமாளை அதை புடுங்குமா அனுமாருங்கிற மாதிரி மொத்தமாக புடுங்கிட்டு போகணும்னு நினைச்ச மொத்தமாக இங்கிட்டு புடுங்கிட்டு போயிடும் தனியா.